திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றது மக்கள் விரோத ஆட்சி அப்படின்னு திமுக காரங்களே இப்ப பேசத்தை பார்க்கிறோம். இதையும் தாண்டி ஆட்சியாளர்களின் அடிமைகளாக காவல்துறையினரும் இருக்கிறதையும், நீதிபதிகள் பதவியும் காவல்துறை பதவி அப்படின்றதும் வந்து திமுக காரன் போட்ட பிச்சை அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொன்னதை நினைவு கூற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறதா பார்க்கணும். பெரும் குற்றவாளிகளின் கூடாரமாக தமிழகம் மாறிவிட்டது அப்படின்றதை தாண்டி தமிழ்நாடு அரசாங்கம் குற்றவாளிகளுக்கு உதவத்தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்ற வகையில் சீமான் போன்றவர்கள் வந்து பெரிய அளவில் முன்னெடுப்பை எடுத்துட்டு இருக்காங்க. ஆட்சியாளர்களின் அடிமைகளாக காவல்துறையும் நீதிமன்றமும் செயல்படுகிறதா, அதன் அதிகாரிகள் செயல்படுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டும். உனக்கு காம உணர்ச்சி வந்துடுச்சு அப்படின்னா நீ உன் பொண்ணோடையும் படுக்கலாம், பொண்டாட்டியோடையும் படுக்கலாம், அம்மாவோடையும் படுக்கலாம் அப்படின்ற அந்த சொல்லாடலையும், தமிழ் அப்படின்றது ஒரு ஈன மொழி, இழிந்த மொழி அப்படின்ற மாதிரியும், நாம தான் உயர் ஜாதி, நமக்கு கீழே இருக்கிறவனை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த பேச்சு சொல்லாடலையும், மணியம்மை என்ற சிறு வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்ட அந்த நிகழ்வையும் பெரிய அளவில் வந்து பேசுபொருளாக மாற்றி தமிழகத்தை மாத்திரம் இல்லை இந்தியாவையே தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார். சமீப காலங்களில் வேகமாக செயல்படுகின்ற சீமான் அவர்களுடைய வேகம் இன்னும் இரட்டிப்பாகுமா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. இதையெல்லாம் எதிர்பார்க்காத திராவிட கட்சிகள், திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் உள்ளபடியே வந்து பயந்து அஞ்சி நடுங்கி போயிருக்கிறார்கள் என்றால் மிக இல்லை. தமிழக வாக்காளர்கள், தமிழக வெகுஜனங்கள், தமிழர்கள் ஏன் இன்னும் விழித்தெழவில்லை, ஏன் வெகுண்டெழவில்லை, திராவிட மாடல் ஆட்சியாளர்களை பார்த்து பயப்பட காரணம் என்ன அப்படின்னு நாம பல அடுக்கடுக்கான கேள்விகளையும் முன்வைக்க வேண்டியிருக்கு. ஒரு சிறு சிறு போராட்டங்களை மாத்திரம் அவ்வப்போது வந்து மக்கள் மன்றத்தில் வைத்துவிட்டு திமுகவின் அடிமையாகவே இருக்கின்ற பல கும்பல், அதாவது வந்து அந்த இயக்கம் இந்த இயக்கம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பல இயக்கங்களின் தலைவர்கள் வாய்மூடி மௌனியாக இருப்பதும், ஜாதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜாதியின் பின்னால் ஒளிந்து கொண்டு இருப்பதும், நம்மளுடைய திராவிட திருடர்கள் ஓடி ஒளியறதையும் நம்ம பார்க்க முடியுது. உள்ளபடியே வந்து ஒரு பெரியாருடைய கைத்தடி போதும் பெண்ணுரிமையின் பிதாமகன் வந்து பெரியார் அப்படின்றதையும், பெரியார் சீர்திருத்தத்தின் தலைமகன் அப்படின்னு போலி போராளிகளா இருக்கின்ற திராவிட திருடர்கள் வந்து சொல்கின்ற அந்த அத்தனை போர்வையையும் முகத்திரையையும் அழித்து ஒழித்து கிழித்து எரிந்திருக்கிறார் நம்மளுடைய சீமான் அவர்கள். வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தது அப்படின்னா ஓட்டுக்கு பணம் தராமல் வெற்றி பெறுவேன், என்னோட சின்னம் தவிர்த்து மற்ற சின்னத்தில் மக்கள் அனைவரையும் வேட்பாளர்கள் அனைவரையும் நிற்க வச்சு வெற்றி பெற வைப்பேன், அதிகார துஷ்பிரயோகம் செய்ய மாட்டேன், மாவட்டத்தில் இல்லை அந்தந்த தொகுதிகளில் இருப்பவங்க மாத்திரம்தான் ஓட்டு சேகரிப்பான் அப்படின்ற ஒற்றை நிலைப்பாட்டை எடுத்து தன்மான செருக்கோடு செயல்படுவதா திமுகவுடைய தலைவர் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நம்மிடம் இருந்தாலும், வெந்தாடி வேந்தரின் கைத்தடியை வேகமாய் பிடுங்கி இருக்கின்ற சீமானுக்கு என்ன சொல்லப்போகிறார் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் சொந்தக்காரர் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம கிட்ட தொக்கி நிற்கிற கேள்வி.
என்ன செய்து கிழித்தார் ஈவே ராமசாமி என்கின்ற பெரியார்? இவர் தமிழகத்துக்கு மாத்திரம் இல்லை, இந்தியாவின் எதிரி அப்படின்ற வகையில் சீமான் அவர்கள் தன்னுடைய கருத்தை ஆழமாகவும் மிக ஆதாரத்துடனும் வலிமையாகவும் சமீப காலங்களில் எடுத்து வைக்கிறதை நம்ம பார்க்குறோம். இந்த ஆதாரங்களை காணுற்ற அல்ல கண்ட இல்லை கேள்விப்பட்ட நம்மளுடைய திராவிட திருடர்கள் ஓடி ஒளியறதையும் நம்ம பார்க்க முடியுது. உள்ளபடியே வந்து ஒரு பெரியாருடைய கைத்தடி போதும் இந்த தேசத்தை திருத்த அப்படின்றதும், பெண்ணுரிமையின் பிதாமகன் வந்து பெரியார் அப்படின்றதையும், பெரியார் சீர்திருத்தத்தின் தலைமகன் அப்படின்னு போலி போராளிகளாக இருக்கின்ற திராவிட திருடர்கள் வந்து சொல்கின்ற அந்த அத்தனை போர்வையையும் முகத்திரையையும் அழித்து ஒழித்து கிழித்து எரிந்திருக்கிறார் நம்மளுடைய சீமான் அவர்கள். அதற்கான ஆதாரங்களையும் பட்டியலிட்டு அவர் பார்க்குறார். மிக குறிப்பாக அவர் சொல்கிற ஆதாரம் அப்படின்னா, உனக்கு காம உணர்ச்சி வந்துடுச்சு அப்படின்னா நீ உன் பொண்ணோடையும் படுக்கலாம், பொண்டாட்டியோடையும் படுக்கலாம், அம்மாவோடையும் படுக்கலாம் அப்படின்ற அந்த சொல்லாடலையும், நீங்கள் தமிழ் அப்படின்றது ஒரு ஈன மொழி, இழிந்த மொழி அப்படின்ற மாதிரியும், நாம தான் உயர் ஜாதி, நமக்கு கீழே இருக்கிறவனை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த பேச்சு சொல்லாடலையும், பல்வேறு தளங்கள், அதாவது வைக்கத்தில் அவர் போராட்டம் நடத்தினார் அப்படின்ற பொய்யுரையும், ஒரு பா ஒரு பார்வையாளர் மட்டத்தில் போயிட்டு நான் தான் எல்லாத்தையும் அப்படின்னு ஒரு போட்டோ ஷூட் நடத்திட்டு வந்து நான் தான் அனைத்துக்கும் பிதாமகன் அப்படின்ற மாதிரியான நடவடிக்கைகளையும், மணியம்மை என்ற சிறு வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்ட அந்த நிகழ்வையும் பெரிய அளவில் வந்து பேசுபொருளாக மாற்றி தமிழகத்தை மாத்திரம் இல்லை இந்தியாவையே தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார் சீமான் அவர்கள். உள்ளபடியே வந்து இப்படியான அரசியல்வாதிகள் தான் இன்றைய தேவை அப்படின்ற வகையில் பலரும் பொதுவெளியில் பேச தொடங்கி இருக்கிறத சமீப காலங்களில் மிக குறிப்பாக இந்த ரெண்டு மூன்று நாட்களில் பார்க்க முடியுது. இதையெல்லாம் எதிர்பார்க்காத திராவிட கட்சிகள், திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் உள்ளபடியே வந்து பயந்து அஞ்சி நடுங்கி போயிருக்கிறார்கள் என்றால் மிக இல்லை. ஆனாலும் கூட திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றது தெருவுக்கு தெரு தன்னுடைய அப்பா பேருக்கு, கருணாநிதி பேருக்கு, இல்லை வந்து கல்வெட்டுகளை திறக்கிறதும், இல்லை காணொலி காட்சிகளில் ஏற்கனவே இருந்த பல நலத்திட்ட உதவிகள் பெயரை மாற்றி அமைத்து, மத்திய அரசாங்கத்துடைய பெயரை மாற்றி அமைத்து தன்னுடைய அப்பா பேரை பையன் வைக்கிறதும் அவமானம் அப்படின்றதே தெரியாமல் அவமானத்தின் சின்னத்தை இவரே வந்து ஒரு கல்வெட்டாக திறந்து வைப்பதும் சமீப கால நிகழ்வாக இருக்குது. உள்ளபடியே வந்து இதையெல்லாம் கண்ணுற்றும் தமிழக வாக்காளர்கள், தமிழக வெகுஜனங்கள், தமிழர்கள் ஏன் இன்னும் விழித்தெழவில்லை, ஏன் வெகுண்டெழவில்லை, திராவிட மாடல் ஆட்சியாளர்களை பார்த்து பயப்பட காரணம் என்ன அப்படின்னு நாம் பல அடுக்கடுக்கான கேள்விகளையும் முன்வைக்க வேண்டியிருக்கு. திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றது மக்கள் விரோத ஆட்சி அப்படின்னு திமுக காரங்களே, திமுகவுடைய அடிவருடிகளே, திமுகவின் அடிமைகளே இப்போ பேசுறதை பார்க்குறோம். அடிமைகளை தாண்டி அரசாட்சியில் பங்கு வகிக்கின்ற எதிர்கட்சிகள் மாத்திரம் கிடையாது, எ அரசாங்கத்தில் பங்கு வகிக்கின்ற கூட்டணி கட்சியினர், அதாவது வேல்முருகன், பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் கூட எதிர்த்து இப்போ பேசுகிறத பார்க்குறோம். இதையெல்லாம் நாம் ஒருங்கிணைச்சு பார்த்தோம் அப்படின்னா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றது மக்கள் விரோத ஆட்சி, இந்த ஆட்சி அழித்தொழிய வேண்டிய ஆட்சி, கட்சி களங்கம் நிறைந்த ஆட்சியாக இருக்கிறது. இந்த ஆட்சியை வந்து இல்லாமல் ஆக்கணும் அப்படின்றத தாண்டி கட்சியையே தடை செய்யணும் அப்படின்ற அளவுக்கு ஆள்கின்ற ஆட்சியின் ஆட்சியாளர்களின் கூட்டணி கட்சியினரும் வந்து வாய் திறந்து பொது வெளியில் செய்தியாளர்களை பார்த்தே பேசுவது அப்படின்றது இது முதல் முறையா அப்படின்னா இல்லை. இருந்தாலும் கூட இந்த முறை வந்து பெரிய அளவில் வந்து பேசுபொருளாக மாற்றிருக்குது. மிக குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் போன்றவர்களுடைய பேச்சும், அதை தொடர்ந்து பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் போன்றவர்களுடைய பேச்சையும், அதை தொடர்ந்து வந்து வேல்முருகன் அவர்கள் பொதுவெளியில் வந்து பேசுகின்ற பேச்சு அப்படின்றதும் வச்சு பார்க்கும்போது காங்கிரஸை தவிர மற்றவர்கள் எல்லாமே வந்து திமுகவுடைய ஆள்கின்ற தமிழக அரசாங்கத்தின் மீதான செயல்பாடுகள் மீதும் பெரிய பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மை. திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றது திருடர்களுக்கான ஆட்சி. திராவிட கட்சி அதாவது திமுக அப்படின்றது திருடர்களின் கூடாரம். மிக குறிப்பாக மணல் திருட்டில் தொடங்கி கேரளாவில் இருக்கின்ற கழிவுப் பொருட்களை தமிழகத்தில் கொண்டு வந்து கொட்டுறதை அனுமதித்தது தொடங்கி, கர்நாடகாவிடமிருந்து காவிரி நீர் பங்கீட்டை கேட்டு வாங்காதது தொடங்கி, ஆந்திராவில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு வந்து என்னுடைய சொந்தக்காரன் அப்படின்ற வகையில் பேசி அங்கேருந்து தண்ணீரை இப்போ நமக்கான உரிமையை வாங்காதது தொடங்கி, சமீபத்தில் நான் வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லி சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழக அரசாங்கத்தால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததில் தொடங்கி, நவீன கண்ணகி அப்படின்னு சொல்லப்படுகின்ற கலைஞரின் மகளாக அறியப்படுகின்ற கருணாநிதியின் மகள் அப்படின்னு எல்லாராலும் சொல்லப்படுகின்ற கனிமொழி சொன்ன அந்த தமிழகத்தில் இளம் விதவைகள் எண்ணிக்கை அதிகரிச்சது, அதுக்கு அடிப்படை காரணம் சாராயம்தான் அப்படின்றத சொல்லி இப்போவும் வந்து நாங்கள் கையெழுத்து அப்படின்றது முதல் கையெழுத்து ஆட்சிக்கு வந்தா அப்படின்றது வந்து சாராய கடை மூடல், நீட் தேர்வு ரத்து அப்படின்றத சொன்ன அந்த பொய்யுரைகள் இவைகளை எல்லாம் கிழித்தெறிந்து மக்கள் மன்றத்தில் பெரிய அளவில் பேசு பொருளாக ஆகி இருக்கிறதுக்கும் அடிப்படை காரணம் இன்றைக்கு இருக்கிற சமூக வலைதள பக்கங்கள் அப்படின்னா மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஊடகங்களின் முகத்திரையையும் ஒருவாறு வந்து ஒரே ஒற்றை மனிதனாக சீமான் அவர்கள் கிழித்தெறிந்து வந்திருக்கிறார், கிழித்தெறிந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு தான் உண்மை நிலைமை. காமராஜர் அவர்கள் தன்னுடைய சொல்லாடலில் தன்னுடைய ஆட்சி காலத்தில் திமுக அதிமுக போன்ற கட்சிகள் அண்ணன் தம்பிகள் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்ற மாதிரியான பேச்சையும் நம்ம பார்த்துருக்கோம். இதையெல்லாம் ஒருங்கிணைஞ்சு பார்க்கும்போது திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முன்னெடுப்பை எடுப்பார்களா, இல்லை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி திமுக அப்படின்ற ஒரு கட்சி இருந்தது அப்படின்ற ஒரு சான்றை அவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அப்படின்ற ஒரு வரலாற்று சிறப்பு வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பை வாக்காளர்கள் தரப்போகிறார்களா, எதிர்கட்சியினர் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பார்களா அப்படின்ற பல்வேறு கோ கேள்விகள் நமக்குள்ளே எழுந்தாலும் இப்போ இருக்கிற கூட்டணி கட்சியினர், அதாவது திமுகவுடைய ஆதரவு கட்சிகள் வந்து பிளவுபடாமல் நானும் வந்து கூட்டணியில் தான் நானும் வந்து கூட்டணியில் தான் இருக்கின்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யுரை சொல்லிட்டு வந்தால் கூட சமீப காலங்களில் ஏற்கனவே நம்ம தமிழகத்தை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள், அதாவது அதிமுக ஆட்சியின் போது பெரிய பெரிய போராட்டம், எங்கே திரும்பினாலும் போராட்டமாக நடந்தது. ஆனால் சமூக அக்கறையாளர்கள் அப்படின்ற போர்வையில் திரிந்து கொண்டிருக்கின்ற திரு இப்போவும் வந்து நம்மளை ஏதாவது திமுக காரன் அப்படின்னு முத்திரை குத்திடக்கூடாது அப்படின்ற வகையில் ஒரு சிறு சிறு போராட்டங்களை மாத்திரம் அவ்வப்போது வந்து மக்கள் மன்றத்தில் வைத்துவிட்டு திமுகவின் அடிமையாகவே இருக்கின்ற பல கும்பல், அதாவது வந்து அந்த இயக்கம் இந்த இயக்கம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பல இயக்கங்களின் தலைவர்கள் வாய்மூடி மௌனியாக இருப்பதும், ஜாதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜாதியின் பின்னால் ஒளிந்து கொண்டு இருப்பதும் பெரிய குற்றமாக நம்ம பார்க்குறோம். மிக குறிப்பாக பிசிஆர் சட்டத்தை வந்து பயன்படுத்துகின்ற அந்த ஆதிதிராவிடர் கும்பல் வந்து பெரிய அளவில் மக்களை வந்து பாதிக்கிறதும், மற்ற மதத்தினரை வந்து பெரிய அளவில் மிரட்டல் விட்டு அதன் மூலமாக பணம் பறிக்கிறதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும், தமிழகத்தில் கொடும் குற்றவாளிகள் எண்ணிக்கை அதிகரிப்பது இருப்பதும், மிக குறிப்பாக வந்து ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளியை கட்டி அணைத்ததும் முத்தமிட்டதும், அதன் பிறகு வந்து இப்போ சமீபத்தில் பாட்ஷா அப்படின்ற ஒரு கொடும் குற்றவாளி, கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளியை வந்து ஆதரிப்பது போல அவன் குற்றத்தை வந்து மனித புனிதன் போல காமிப்பதற்காக அவர் ஒரு முகமதியர் என்ற காரணத்தினாலேயே வந்து திமுக அரசாங்கம் வந்து இறுதிச் சடங்கை வந்து கோலாகலமாக நடத்த அனுமதி கொடுத்தது அப்படின்றதும் ஒட்டுமொத்தமாக வச்சு பார்க்கும்போது பெரும் குற்றவாளிகளின் கூடாரமாக தமிழகம் மாறிவிட்டது அப்படின்றத தாண்டி தமிழ்நாடு அரசாங்கம் குற்றவாளிகளுக்கு உதவத்தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்ற வகையில் சீமான் போன்றவர்கள் வந்து பெரிய அளவில் முன்னெடுப்பை எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை தொடர்ந்தது அப்படின்னு சொன்னால் எங்கே போய் முடியும் நிலைமை, தமிழர்கள் நிலைமை என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கிற அதே நேரத்தில் சட்ட ரீதியாக குற்றவாளிகளை பாதுகாப்பதில் வந்து முதலிடத்தில் வந்து திமுக அரசாங்கம் இருக்குது, திராவிட மண்டல ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றது உண்மை. தமிழ்நாடு அரசாங்கத்தின் வரி பணத்தை வீணர்கள் வீண் வீணாக வந்து இவர்கள் செலவழிக்கிறார்கள் அப்படின்றதும், சமீபத்தில் கட்டப்பட்ட ஒரு பாலம் ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே இடிந்து விழுந்தது அப்படின்றத பார்க்கும்போதும், மணல் திருடர்களுக்கு ஆட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து கை கூலிகளாக செயல்பட்டுகிறார்கள் அப்படின்ற வகையில் வந்து அவர்களை நீதிமன்றம் அழைத்த போது ஓடோடி போய் வந்து நாங்கள் வந்து இது தமிழக அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் வருது, அதனால் வந்து உச்சநீதிமன்றமோ இல்லை வந்து மற்ற அதிகாரிகளோ வந்து மாவட்ட ஆட்சியர்களை அழைத்து நீங்கள் வந்து கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி மேல்முறையீடு போன்ற போன நிகழ்வும், சாராய அதாவது கள்ளசாராயம் விற்று அதன் மூலம் வந்து ஒரு ஐம்பது அறுபது பேரை சாகடித்த, அறுபது குடும்பங்களை சாகடித்தவனுக்கு வந்து வக்காலத்து வாங்கி அதற்கும் மேல்முறையீடு போனதும், அதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வைக்காதது அப்படின்றதும், யார் அந்த சார் அப்படின்ற கேள்விக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே அலறிப்போன அந்த நிகழ்வில் மௌனம் காத்து அவன் திமுகவின் அனுதாபி, அவன் திமுக காரங்க இல்லை குற்றவாளி அப்படின்னு பேசின நிகழ்வையும் பார்க்கும்போது திமுக அரசாங்கம் யாருக்கானது, சாமானியர்களுக்கானதா இல்லை வந்து தன் கட்சிக்காரர்களுக்கா அப்படின்றதும், திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்துடைய கடன் சுமை, நிதி சுமை அப்படின்றது மூன்று மடங்குக்கும் மேலாக அதிகரிச்சிருக்கு அப்படின்றதும், உதயநிதியும் நம்மளுடைய துரைமுருகன் அவர்களும் வந்து சேர்ந்து பெரிய அளவில் கொள்ளையடித்திருக்காங்க, அவருடைய மருமகனும் கூட்டு களவாணியாக இருக்கிறாங்க அப்படின்னும், ஆதவ அர்ஜுனாவுடைய மாமனார் லாட்ரி மார்டின் அவர்கள் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் வந்து திமுக அரசாங்கத்துக்கு தான் பெரிய அளவில் தேர்தல் நிதி பத்திரங்களை வழங்கியிருக்கிறார்கள் அப்படின்ற செய்தியும் வந்து என்ன சொல்லுது, அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சமீபத்தில் டங்ஸ்டன் தொழிற்சாலையை வந்து வரவே விட மாட்டோம் அப்படின்னு விவசாயிகள் போராடினதுக்கு அப்புறம் அதில் கையெழுத்திட்ட அனுமதித்து விட்டு அப்புறம் விவசாயிகள் வந்து எப்படி நமக்கு ஓட்டு போடாமல் போயிடுவோம் போல் இருக்குது, அரசாங்கத்துக்கு எதிராக போர்க்குரலை எழுப்புவார்கள் போல இருக்கிறது அப்படின்ற பயத்தில் நான் வந்து ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் வந்து எந்த ஒரு தொழிற்சாலையும், அதாவது டங்ஸ்டன் தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்வுகளும் தமிழகத்தில் நடக்காது அப்படின்னு ஒரு ஒற்றை குரலில் சமாளித்த சமாளிப்புகளும் பார்க்கும்போது தமிழ்நாடு அரசாங்கம் யாருக்கானது, தமிழர்களுக்கானதா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கத்தான் வேண்டியிருக்குது. இத்தனை நிகழ்வுகளும் வந்து ஒருங்கிணைஞ்சு பார்க்கும்போது இவர்களுடைய நோக்கம் அப்படின்றது தமிழகத்தில் தமிழகம் அப்படின்றது இந்தியாவிலேயே வந்து மிக சிறந்த மாநிலம். அது படிப்பிலாக இருக்கட்டும், அறிவிலாக இருக்கட்டும், ஜாதி சார்ந்து ஜாதிய வன்முறை இல்லாத ஒரு மாநிலமாகவும் ஒரு பூந்தோட்டமாக கொள்கின்ற இந்த மாநிலத்தை இரத்த களரியாக்க அரசியல் ரீதியில் ஆட்சியாளர்கள் வந்து செயல்படுகிறார்கள் அப்படின்ற பரவலான குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் விதமாகத்தான் இருப்பதாக நாம் பார்க்குறோம். இதையும் தாண்டி ஆட்சியாளர்களின் அடிமைகளாக காவல்துறையினரும் இருக்கிறதையும், நீதிபதிகள் பதவியும் காவல்துறை பதவி அப்படின்றதும் வந்து திமுக காரன் போட்ட பிச்சை அப்படின்னு ஆர்எஸ் பாரதி சொன்னதை நினைவு கூற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறதா பார்க்கணும். ஆட்சியாளர்களின் அடிமைகளாக காவல்துறையும் நீதிமன்றமும் செயல்படுகிறதா, அதன் அதிகாரிகள் செயல்படுகின்றதா செயல்படுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. இத்தனை மக்கள் விரோத சக்திகளாக ஆள்கின்ற ஆட்சியாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் செயல்பட்டாலும் கூட எங்களுக்கு தெரியும் இந்துக்கள் கிட்ட எத்தனை கோயிலை உடைச்சாலும் எப்படி ஓட்டு வாங்குறது அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு திமிரோடும் செருக்கோடும் பேசுகின்ற இவர்களுக்கு சாட்டை அடியாக நம்மளுடைய சீமான் அவர்கள் ஒன்றுமே இல்லாத வெந்தேடி வா வெந்தாடி வேந்தர் அப்படின்னு பரவலாக திமுகவினரினால் பேசப்படுகின்ற அந்த கைத்தடியை தன்வசமாக்கியிருக்கிறார் அப்படின்னா மிக இல்லை. கைத்தடி இல்லாமல் கழகம் என்ன செய்ய போகிறது அப்படின்னு தான் இன்னைக்கு நம்மக்கிட்ட தொக்கி நிற்கிற கேள்வி. கழக ஆட்சியில் கருணாநிதி வந்து தமிழகத்தை பல ஆண்டு காலம் ஆட்சி செய்தார் அப்படின்னா கூட அவரின் சான்றுகளை அவருடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க வக்கற்ற நிலையில் திமுக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சா கூட, திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் மக்களை மக்களின் நலத்திட்ட உதவிகளை நம்பி அவர்களுடைய ஆட்சியை நம்பி அடுத்த அதிகார திமிரோடு பயணப்பட மக்களை சந்திக்க என்ன செய்ய போகிறார்கள்? பணம் மட்டுமே போதும் நமக்கு, அதிகார துஷ்பிரயோகம் செய்து வெற்றி பெற்று விடலாம் அப்படின்ற திமிரோடும் செருக்கவர்களும் இருக்கிறார்களா அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடையாக வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தது அப்படின்னா நான் ஓட்டுக்கு பணம் மாட பணம் தர மாட்டேன், நிரந்தர சின்னத்தில் நிற்க மாட்டேன், ஜெயித்து காட்டுகிறேன் பார் அப்படின்னு உள்ளபடியே வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவை எடுத்து ஓட்டுக்கு பணம் தராமல் வெற்றி பெறுவேன், என்னோட சின்னம் தவிர்த்து மற்ற சின்னத்தில் மக்கள் அனைவரையும் வேட்பாளர்கள் அனைவரையும் நிற்க வச்சு வெற்றி பெற வைப்பேன், அதிகார துஷ்பிரயோகம் செய்ய மாட்டேன், அந்த மாவட்டத்தில் இல்லை அந்தந்த தொகுதிகளில் இருப்பவன் மாத்திரம்தான் வாட் ஓட்டு சேகரிப்பான் அப்படின்ற ஒற்றை நிலைப்பாட்டை எடுத்து தன்மான செருக்கோடு செயல்படுவதா திமுகவுடைய தலைவர் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நம்மிடம் இருந்தாலும் வெந்தாடி வேந்தரின் கைத்தடியை வேகமாய் பிடுங்கி இருக்கின்ற சீமானுக்கு என்ன சொல்லப்போகிறார் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் சொந்தக்காரர் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம கிட்ட தொக்கி நிற்கிற கேள்வி. இதுக்கு ரொம்ப குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியும் வந்து அதன் தலைவராக இருக்கின்ற தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்களும் வந்து ஆதரவு கரம் நீட்டி இருப்பதும், இன்னைக்கு வந்து பேசுபொருளாக இருக்கின்ற ட்ரெண்டிங்கில் இருக்கின்ற ஜெயக்குமார் அவர்களுடைய ஆதரவு கரமும், எச் ராஜா அவர்களுடைய நாங்கள் சீமானுக்கு என்ன வேணாலும் சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கணும் அப்படின்ற இந்த ஆதரவு கரமும் நீட்டிய பிறகு சமீப காலங்களில் வேகமாக செயல்படுகின்ற சீமான் அவர்களுடைய வேகம் இன்னும் இரட்டிப்பாகுமா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்குது. என்ன ஆகப் போகிறது தமிழகம்? வெந்தாடி வேந்தர் என்ன ஆகப் போகிறார்? அவர்களின் கைத்தடியை ஊன்றுகோலாக பயன்படுத்துகின்ற உதவாக்கரை என்று பலராலும் வர்ணிக்கப்படுகின்ற திமுக தலைவர் என்ன செய்ய போகிறார்? கொசு, சனாதானம் அதெல்லாம் அழிச்சிடுவோம், டெங்கு அப்படின்னு பேசின உதயநிதி எங்கே பதுங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதிலை இயற்கையும் இறைவனும் தரட்டும். உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். நன்றி, வணக்கம்.